எந்த சூழ்நிலையை குறித்து நமக்கு கவலையே இல்லை. நம்ம என்னனாலும் டைரக்டா போங்க ஆண்டவர்கிட்ட. ஆமென். ஜெப உதவி மற்றவர்களை நாடுவது தவறல்ல, அதே பொழப்ப வச்சுக்காதீங்க. நம்ம ஜெபம் பண்ணாம யார் ஜெபம் பண்ணாலும் அற்புதம் நடக்காது, நடக்கக்கூடாது அப்படின்னு நான் ஜெபம் பண்றேன். நம்மளுக்கு டைம், நான் யாருக்கும் அந்த மாதிரி ஃபோனில் அப்படி இப்படின்னு ஜெபம் பண்ணுறது, நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறது யாரும் சொல்ல மாட்டேன். நான் அகஸ்டின் அண்ணன் தான் சொல்லுவாங்க, ஐயோ அவர் மாதிரி ஸ்ட்ரைட்டாக பேசுகிற ஆள் யாரும் கிடையாது. ஸ்பான்சர் கூட்டம் வச்சுருக்காங்க சென்னையிலே, எங்கேயோ பெரிய ஸ்பான்சர் கூட்டம். யார் ரெகுலராக ஸ்பான்சர் பண்ணுறவங்க வந்திருக்காங்க. இவர் எந்திரிச்சு சொல்கிறாரு, நான் உங்களுக்காக ரெகுலராக ஜெபம் பண்ணுவேன் நினச்சிட்டு நீங்கள் ஸ்பான்சர் கொடுக்காதீங்கன்றார். யாரோ இப்படி சொல்லுவாங்களா? நான் கூட சொன்னேன், பிழைக்க தெரியாத மனுஷனாக இருக்கார். ஆமென். மற்றவனா சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். 1 கொடுத்தா 100, 100 கொடுத்தா சொல்லுங்க. இந்த அமெரிக்கன் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா கொடுமையாக இருக்கும். எடு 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 பிளட்ஜ் பண்ணு, எடு எடு எழுது, அனுப்பிடுவான். ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், பிரசங்கத்தில் கதையே சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு கதை சொல்கிறேன், சரியா? வேண்டாமா? பார்த்தீங்களா, நம்மால் கதை கேட்க உற்சாகமாக இருப்பாங்க. சரி, ஓகே ஃபைன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அந்த கணவன் வந்து சர்ச்சுக்கே வரமாட்டாராம். ஏன்னா அவர் சொல்லுவாராம், இவன் திருட்டு பசங்க, காணிக்க நம்ம பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் என்ன செஞ்சிருவான், பிடிங்கிருவான், அதனால் சர்ச்சுக்கே வரமாட்டேன். இந்த அம்மாவுக்கு ரொம்ப பாரம். ஒரு நாள் ஒரு ஏதோ ஸ்பெஷல் மீட்டிங், அவர் எப்படியோ சொல்லி பாஸ்டர் சொல்லி எப்படியோ சரி நம்ம போகலாம், ஆனால் காணிக்கை எடுக்கிற நேரத்தில் என்ன செய்யணும், உணர்ச்சி வச பற்றக்கூடாது, கவனமாக இருக்கணும்னு உட்காந்துருந்தாராம். அவன் பாஸ்டர் காணிக்கை எடுக்கும் முன்னால், எங்கள் ஊர்லெல்லாம் காணிக்கை எடுக்கிறதுக்கு முன்னால் பேசுறதுக்குன்னே கிருபை பெற்றவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க பேசுகிறாங்கன்னா பர்ஸு தானாக கீழே வந்துடும், அப்படி பேசுவாங்க. சரி ஓகே, பாஸ்டர் இப்போ பேசுகிறார், என்ன சொல்கிறார், நீங்கள் 10 ரூபா கொடுத்து சாட்சியெல்லாம் சொல்கிறார், 10 ரூபா கொடுத்தா 100 ரூபா, 100 ரூபா கொடுத்தா 1000 ரூபாட்டா. பார்த்து யோசித்தார், ஒருவேளை உண்மையாக இருக்குமோ, யார் உண்மையாக இருக்குமான்னு சொல்லிட்டு சரி எதுக்கும் ஒரு சின்ன செக் பண்ணி பார்த்தலாம், ஒரு சின்ன அமௌண்ட் என்ன செய்யலாம் போடலாம்னு சொல்லி காணிக்கப்பட்டி வந்தோடனே பாக்கெட்லேருந்து ஒரு 200 ரூபா எடுத்து என்ன செஞ்சாராம், அப்படி காணிக்கை போட்டாராம். இந்த அம்மாவுக்கு நான் my God, என் கணவன் என்ன செஞ்சிட்டாரு, மனம் திரும்பிட்டார், ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த ஆள் எதுக்கு போட்டான்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி போட்டு கொஞ்ச நேரத்தில் காணிக்கை போயிருச்சான். திடீர்னு பின்னால் ஒருத்தர் உண்மையாகவே தட்டி 2000 ரூபாய் எடுத்து கொடுத்தார். இன்னொரு காணிக்கை எடுத்துடலாமே இப்போ, சரி ஓகே விடுங்க விடுங்க, 2000 ரூபா கொடுத்தாராம். இவர் பார்த்தாராம்மா, ஐயோ இவ்வளவு நாள் நான் என்ன செஞ்சிட்டேன், வேஸ்ட் பண்ணிட்டேன்ப்பா, என்னையா இவ்வளோ பயங்கரமான அற்புதம் நடக்குதுன்னு பார்த்தாரு. இவருக்குள்ள ஒரே சந்தோஷம், ஆனால் போராட்டம், என்ன செய்யலாம், இதை போட்டால் எவ்வளோ கிடைக்கும், கணக்கில் வீக்கா நீங்கள் 2000 போட்டால் எவ்வளோ கிடைக்கும்? 20,000 இல்லை? ஆமாம், அப்படி தானே? ஆமாம், 10 டைம்ஸ். அப்பா அப்படி இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஹலோ, காணிக்க முடிஞ்சது, பைய கொண்டே வச்சாச்சு, கூப்பிட்றா காணிக்க வாயா. இந்த அம்மாவுக்கு ஆண்டவரே தோத்துறேன், என் புருஷனை தொட்டீரே தோத்துறோம் அப்படின்னு கூப்பிட்டு எல்லாம் அப்படி தட்டி என்ன செஞ்சாராம்? 2000 போட்டாராம். கூட்டம் முடிஞ்சதானா 20,000 வரல. இவர் இப்படி இப்படி சுற்றி சுற்றி பார்க்குறான். பின்னால் ஒருத்தர் தட்டியோ 20 ரூபா எடுக்கும், 200 ரூபா எடுக்கும்போது உன் பாக்கெட்டில் தாயா விழுந்துச்சு அது. இதுதான் இன்றைக்கி கிறிஸ்தவம் இவ்வளோ தமாஷா போயிட்டுருக்கேன். ஆமென், ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன், காணிக்கை கொடுத்தோன்னா திரும்ப எனக்கு கிடைக்கும்னு நினச்சிட்டு கொடுக்கவே கூடாது. எனக்கு கர்த்தர் கொடுத்ததுலேருந்து ஆண்டவரை நான் நேசிக்கிறேன்றது அடையாளத்திற்காக ஆண்டவர் கொடுக்கணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரு. அமுக்கி குலுக்கி சரிந்து போவோம். ஆனால் அப்படி கொடுப்பீரா அப்படின்னு நான் வச்சுக்குவோம். அப்படி கொடுக்கக்கூடாது. I love my Jesus. ஏன் ஊழியம் செய்கிறீங்க? இயேசுவை நான் நேசிக்கிறேன். எதுக்கு ஆராதிக்கிறீங்க? இயேசுவை நான் நேசிக்கிறேன். ஏன் காணிக்க கொடுக்குறேன்? இயேசுவை நான் நேசிக்கிறேன். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். Okay, fine.